ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிது மிது சாஃப்டான பருப்பு போளி என்னோடய ஃபேவரட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி, அதாவது எழுபத்தஞ்சு கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரை பார்த்து நான் செய்கிறேன் அப்படின்னா நம்ம ஸ்டெஃபி அக்கா அவங்க இன்ஸ்பயர்டு சமையல் தான். அவங்களோட சேனலை பார்த்தா செய்கிறேன். எனக்கு அவுட்புட் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா பிசையணும். ஸோ கொஞ்சம் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு கா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாவு பிணையும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கியாக இருக்கணும். எனக்கு மஞ்சத்தூள் வந்து பத்தலை. ஸோ அதனால வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து எக்ஸ்ட்ரா நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ போட்டது கலரே தெரியல, அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிடாதீங்க, பிசைஞ்சிங்கன்னா ஹார்ட் ஆயிரும். ஸோ ஸ்டிக்கியாக இருக்கணும், ஒட்டணும். நம்ம பரோட்டாக்கெலாம் பிணைவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி. ஸோ இது வந்து அங்கங்கே போய் தேங்கிச்சு அப்படின்னா நல்லா நான் ஒட்டிக்கிட்டேன். சரி, நல்லா நான் வந்து மேஷ் பண்ணி இது பண்ணிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான், ஓகேங்களா. இந்த மாதிரி நல்லா ஸ்டிக்கியாக ஒட்டுது பார்த்திங்களா. இது வந்து சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சி. இப்படி ஒட்டிக்கணும். இதில் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம ஆயில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஆயிலை வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். மைதா மாவு வந்து நம்ம எவ்வளோ ஆயில் கொடுத்தாலும் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். சப்பாத்தி எப்படி தண்ணியை வந்து உறிஞ்சுமோ அந்த மாதிரி மைதா வந்து எண்ணெயை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். ஸோ தண்ணியை வந்து அவ்வளோவா அப்சர்வ் பண்ணாது. ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கை ஒட்டுற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா வலிச்சு எல்லாம் இது பண்ணி நாம் இது பண்ணிவிட்டு இதை ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து நல்லா சோக் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா எல்லோ இஷ்ஷாக தான் இருந்துச்சு. என்னோடய கேமரா வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறனால இப்படி தெரியுது. இது எப்படி இது பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுறலாம். விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஊறிக்கும். மாவு எந்தளவுக்கு ஊறுதோ அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். எதை நீங்கள் சப்பாத்தி பண்ணாலும் சரி, போலிக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போதுமே வந்து நல்லா இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஊற்றிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி தனியாக வச்சிடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூரணம் இதுக்கு ரெடி பண்ணணும். இன்றைக்கி வந்து நான் பருப்பு தான் செய்கிறேன். நீங்கள் தேங்காய் அந்த மாதிரி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து பருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த இதில் வந்து ஒரு பவுல் அளவுக்கு ஒரு ஐம்பது கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து ஊற்றி அதாவது வந்து ஊற வைக்க போகிறேன். இதை வந்து ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க.
எந்த பருப்பு நீங்கள் ஊற வைக்கும்போதுமே வந்து நல்லா தண்ணியில் அலாசிட்டு இந்த மாதிரி பார்த்திங்களா, தண்ணி எப்படி பால் கலர் இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்து நல்லா அலாசிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டைம் அலாசிட்டு ஊற வச்சிங்க அப்படின்னா நீங்கள் அப்படி இந்த ஊறுற தண்ணியிலே அப்படியே போட்டு வேக வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நியூட்ரிஷன் வந்து வேஸ்ட் ஆகாது. இது ஒரு டிப். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊறினதை வந்து எடுத்து நம்ம வேக வச்சாச்சு. ஒரு அஞ்சு விசில் கிட்ட நான் விட்டுட்டேன். ஸோ விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி மட்டும் அதிகமாகிடுச்சு. It's okay, அதை நம்ம வந்து எப்படி டேலி பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுட்டு ஒரு கப், அதாவது நம்ம எந்த கப்பில் வந்து பருப்பு எடுத்தோமோ அரை கப் பருப்பு அப்படின்னா முக்கால் கப் இது, முக்கால் கப் வந்து பருப்பு அப்படின்னா ஒரு கப் வந்து நம்ம வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உருண்டையெல்லாம் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டு அந்த ஸ்வீட்டையும் நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி வச்சாச்சு. பூரணத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி வாழை இலை, என்கிட்ட வாழை இலை இருந்துச்சு நான் வைக்கிறேன், நீங்கள் இல்லைன்னா பிளாஸ்டிக் பேப்பர் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கீயோ இல்லை எண்ணெயோ ஏதோ ஒன்று தடவிட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு தடவீங்களோ அதை அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதுதான் வந்து லாஸ்ட்டு ஸ்டெப்பு. அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. பூரணத்தை நல்லா வச்சு விட்டுட்டு, அதாவது இந்த மாவை நல்லா திரட்டிட்டு உள்ளே பூரணத்தை வச்சுட்டு நல்லா வந்து இது பண்ணி விட்டுருங்க. உங்களால் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா உள்ளே பூரணம் வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. ஸோ நமக்கு மேலே லேயர் மட்டும்தான் வேணும். அது மட்டும் ஊறி இருக்கிறதுனால வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அந்த பூரணம். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்க்கும்போதே. இந்த மாதிரி வந்து நெய் இல்லை எண்ணெய் இல்லை வெண்ணெய் கூட விட்டு ரெண்டு பக்கம் பொன்னிறமாக சுட்டு எடுத்திங்கன்னா ஆஹா செம்மையான சாஃப்டான poli ரெடி. உங்களுக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா இதை செஞ்சு சாப்பிடுங்க. இது கொஞ்சம் வந்து ஹெல்த்தி தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா மைதா மாவு ஒன்று மட்டும்தான் ப்ராப்ளம், மற்றபடி கடல மா கடலைப்பருப்பு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.